Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் பேக்கரி ஸ்டைலில் சூப்பரான பட்டர் பன் எப்படி வீட்டிலே செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பேக்கரிகளில் நம்ம என்ன தான் ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் ஒரு சில இதெல்லாம் வீட்டிலே ரெடி பண்ணி சாப்பிட்டா நமக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen Snacks வரிசையில் பட்டர் பன் பட்டர் பன்னு ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு மூணு பன்னு வாங்கியிருக்கோம். மூணு பன்னு வந்து நம்ம சாதாரணமாக அந்த பெட்டி கடையில் இருக்கும்ல, அது வேண்டாம். அது வந்து ரொம்ப நொச நொசன்னு இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இந்த போல் நம்ம பேக்கரிகளில் நல்லா கெட்டியாக அது போல் பன்னு கிடைக்கும். அதில் நம்ம அந்த பண்ணை வாங்கிட்டு இப்போ நம்ம இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஒரு முக்கால்வாசி அளவுக்கு, அதாவது முழுசாக ரெண்டாக கட் பண்ணிட வேண்டாம், ஒரு முக்கால்வாசி அளவுக்கு அவ்வளோதான். இப்படி திறக்கிற மாதிரி, வாய் திறக்கிற மாதிரி கட் பண்ணிவிட்டு மூணையுமே வச்சிடலாம். நல்லா சாஃபான கத்தி வச்சுட்டு மெதுவாக இது போல் நல்லா கட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்து வச்சுருங்க. பண்ணை வந்து நல்லா கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இங்கே பட்டர் வச்சுருக்கோம். பட்டர் வந்து நல்லா, அதாவது ரூம் டெம்பரேச்சரில் நல்லா இலக்கமாக இருக்கணும். இது போல் நல்லா இலக்கமாக இருக்கணும், ரொம்ப டைட்டாக இருக்க வேண்டாம். இதில் நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இலக்கமாக இருந்தால் தான் நமக்கு அது உள்ளே வந்து தடவுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பண்ணை அப்படி ரெண்டாக எடுத்துட்டு அந்த பட்டரை அதில் வச்சுட்டு நல்லா தடை கொடுங்க. அதான் பண்ணு முழுக்க தடை கொடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி சூப்பராக தடை கொடுத்துருங்க. பக்கத்தில் ஜீனி வச்சுருக்கோம். ஜீனி ஒரு அரை டீஸ்பூன் அப்படி லேசாக மேலே தூவி விடுங்க. லைட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அந்த அளவுக்கே தூவி விட்டால் போதும். தூவி விட்டுட்டு அப்படியே மூடி தட்டிலே வச்சுருங்க. இது போல் மீதம் இருக்கிறதுலையே நீங்கள் பட்டர் தடவிட்டு அந்த ஜீனியை உதுத்து விட்டுட்டு அப்படியே தனியாக நீங்கள் வச்சுருங்க. அப்புறம் நம்ம இந்த பட்டர் பண்ணி எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுட்டு இப்போ நமக்கு பேன் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம ஏற்கனவே பட்ரு வச்சுருக்கோம். பட்ரு நம்ம இதுக்கு பட்ரு பண்ணுக்கு கொஞ்சம் ஏற்கனவே ஒரு நூறு கிராம் வாங்கி வச்சுக்கிட்டா தான் சரியாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக லைட்டாக போட்டு நல்லா ஒன்று போல் இது மாதிரி நல்லா இலக்கி கொடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி பட்டர் தடையை வச்சுருந்தோம்ல, அதில் ஒரு பண்ணை தூக்கி அப்படியேவும் இந்த பட்டர் தடையை வச்சுருக்கோம்ல அது மேலே வச்சுருங்க. மேலே வச்சுட்டு மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் போல் எடுத்து அந்த பன்னு மேலே அப்படியே தடையை கொடுங்க. இப்போ கீழே இருக்க பக்கத்துக்கு நம்ம கீழே நம்ம பேன்லேயே வச்சுட்டோம். மேலே இருக்க பக்கத்துக்கு லேசாக ஒரு அரை டீஸ்பூனை போட்டு இது போல் நல்லா தடையை கொடுத்துருங்க. தடையை கொடுத்துட்டு மேலே ஒரு அரை டீஸ்பூன் போல் ஜீனியை மட்டும் அப்படி லேசாக அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே தூவி விடுங்க. இப்போ நம்ம கீழே இருக்க பக்கத்தை அப்படியே எடுத்து புரட்டி விட்டுக்கலாம். இது போல் புரட்டி விட்டு லேசாக அப்படியே அமுத்தி விடுங்க. ரொம்ப அமுக்க வேண்டாம், லேசு லேசாக அப்படியே அமுத்தி விடுங்க. அந்த பட்டர் நல்லா உருகி கீழே இருக்கிறதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ இது போல் பெரட்டி விட்டுட்டு அடுப்பை மீடியத்திலே வச்சுக்கோங்க. இது போல் பெரட்டி விட்டுட்டு நம்ம இங்கே காய்ச்சின பால் வச்சுருக்கோம். அதாவது ஒரு இரநூறு எம்எல் காய்ச்சி வச்சுருக்கோம். அது ஆறுன பால் இல்லைன்னா சூடு பால் எதுனாலும் பரவாயில்ல. மேலே மட்டும் லேசாக ஒரு ஐம்பது எம்எல் பாலை அதில் ஊற்றி விட்டுருங்க.
இது போல் ஊற்றி விட்டுட்டு நல்லா இப்படி பால் ரெடியாகி வரும். அப்படியே இந்த பண்ணை திருப்பி விட்டு நல்லா அமுத்தி விடுங்க. நல்லா இது போல் அமுத்தி விடுங்க. அந்த பால் அப்படியே லேசாக அந்த பண்ணு உறிஞ்சி அப்படியே அந்த பன்னு வந்து எல்லாத்துலேயும் அந்த பால் இருக்கிற இடத்தப்பெல்லாம் அந்த பண்ணை அப்படியே லேசாக திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு அந்த பால் வந்து அந்த பன் நல்லா உறிஞ்சிக்கிடும். உறிஞ்ச உடனே லேசாக அது போல் நல்லா அமுத்தி விடுங்க. அமுத்தி விட்டுட்டு மறுபடியும் புரட்டி புரட்டி விடுங்க இது போல். இப்போ நம்ம பால் ஊற்றி மீடியமான ஹீட்டில் ஒரு மூணு நிமிஷம் அங்கிட்டு நல்லா புரட்டி விட்டு அந்த பல்லாம் ட்ரை ஆயிரும், பால்லாம் ட்ரை ஆயிரும். இப்போ அந்த சமயத்தில் நம்ம தனியாக எடுத்துடலாம். போல் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஒரு பட்டர் பன்னு தயாராக இருக்குது. அப்படியே பிச்சு சாப்பிடும்போது உள்ளே நல்லா பட்ரு, அப்படியே பன்னு, அப்படியே லேசான உள்ள இந்த ஜீனியோட இனிப்பு ரொம்ப செம்மையாக இருக்கும். ம் அப்படியே உள்ள அந்த ஜீனி நல்லா பொறு பொறு பொறுன்னு அந்த பட்டரோட நல்லா டேஸ்ட்டு, அந்த பால் மேலே ஊற்றி நல்லா முருகலாக சூப்பராக இருக்கும். வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பட்டர் பண்ணை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு பட்டர் பண்ணை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.